வணக்கம். இலங்கையின் ஆய்வுச் செய்திகளிற்காக நான் ஹரிணி. உள்ளூராட்சி தேர்தலில் திருகோணமலையில் உள்ள பிரதேச சபைகளில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவின் சுயேட்சை குழுவுடன் இணைந்து பயணிக்க இரண்டு இடங்களில் போட்டியிடும் சுயேட்சை குழுக்கள் விருப்பம் தெரிவித்திருக்கின்றன. அத்துடன் மட்டக்களப்பு நகர சபையிலும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவின் சுயேட்சை குழுவுடன் இணைந்து கொள்ள ஒரு சுயேட்சை குழு விருப்பம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் இன்று கிழக்கு மாகாணத்தில் நடைபெறுகிறது. கிழக்கு மாகாண நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவின் சுயேட்சை குழுவுக்கு புதிய களம். நாங்கள் கிழக்கு மாகாணத்திலும் கால் பதிக்க போகின்றோம் என்று கூறும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா, வடக்கும் கிழக்கும் சேர வேண்டும் என்பதுதான் எனது தனிப்பட்ட அபிப்பிராயம் என்று கூறினார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனிடம் ஒருவர் உள்ளூராட்சி தேர்தலில் உங்களுடைய கட்சிக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவின் சுயேட்சை குழு போட்டியாக இருக்கிறது என நீங்கள் கருதுகிறீர்களா என கேட்டார். அதற்கு சுமந்திரன் கூறிய பதில், ஊசி சின்னத்திற்கு ஒரு கட்சி இருக்கின்றதா, அது எனக்கு தெரியாதே என்று கூறியுள்ளார். அவரது கூற்றுக்கு பதிலளித்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா, அரசியல் சித்து விளையாட்டுகளை செய்த சுமந்திரன் ஐயா நடந்து முடிந்த தேர்தலில் பத்தாயிரம் வாக்குகளையே பெற்றிருந்தார். அவரால் தேசிய பட்டியலுக்கு அனுப்பப்பட்ட சத்தியலிங்கம் அவர்கள் கூட ஐயாயிரம் வாக்குகளை தான் பெற்றிருந்தார். சுமந்திரன் ஐயா அவர்கள் ஒரு சட்டத்தரணியாக இருந்தாலும் அவருக்கு அடிப்படை கணிதம் தெரியுமா என்பது எனக்கு தெரியவில்லை. அவரை விட இரண்டு மடங்கு வாக்கு எனக்கு விழுந்தது. அது அவருக்கு தெரியுமோ தெரியவில்லை. ஒருவரை விமர்சிக்கும் முன்பு அடிப்படை கணிதத்தினை படிக்க வேண்டும். வயசு போகும் போது இந்த தடுமாற்றங்கள் எல்லாம் வரத்தான் செய்யும் என்று அர்ஜுனா எம்பி கூறியுள்ளார். மேலும் தொடர்ந்து கூறிய நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா, நாடாளுமன்றத்தில் என்னுடைய குரல் ஒடுக்கப்பட்டது தொடர்பான வழக்குகள் நாளைய தினம் நடைபெற உள்ளது. அத்துடன் உள்ளூராட்சி தேர்தலில் பங்கு பெறக்கூடாது என அரசாங்கம் திட்டமிட்ட ரீதியில் சில அறிக்கைகளை விட்டிருந்தது. அது தொடர்பான வழக்குகள் போடப்பட்டு அதில் வெற்றி பெற்றிருக்கின்றோம். உள்ளூராட்சி தேர்தலில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவின் சுயேட்சை குழுவின் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டது தொடர்பாக தொடரப்பட்ட வழக்கின் விசாரணை நாளைய தினம் காலை மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. தீர்ப்புகள் உடனடியாக வழங்கப்படுமா என்பது தெரியவில்லை. ஆனால் தேர்தலுக்கான தற்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவித்த போது, இப்போது தமிழ் தேசிய கட்சிகள் என்னை நோக்கிய விமர்சனங்களை குறைத்து என்பிபி நாடாளுமன்ற உறுப்பினர்களை இப்போது விமர்சிக்கின்றனர். நீதி எல்லோருக்கும் சமம் என்று சொல்பவர்கள் நீதியை கடைபிடிக்கிறார்களா என்றால் இல்லை.
வடக்கிற்கு ஒதுக்கப்படுகின்ற நிதியானது எனக்கு பயந்து முறையாக பாவிக்கப்படும் என்பது மகிழ்ச்சியான விடயம் என்று கூறியுள்ளார். யாழ்ப்பாண அரசியல் பற்றி நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கூறிய போது, ஒரு அமைச்சர் மேடையில் ஏறி நானும் ரவுடிதான் என்று சொல்லும் நிலைமைக்கு அரசியல் செல்கின்றது. ஜனாதிபதி வடக்கில் தான் ஊழலுக்கு எதிரானவர் என்று நிரூபிப்பது கடினம். யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். ஊழல்வாதிகளுக்கு வாக்களிக்க முதல் மக்கள் யோசிக்க வேண்டும் எனவும் கூறியுள்ளார். இன்று உயிர்த்த ஞாயிறு தினத்தில் இதே தினத்தில் முன்பு நடந்த தாக்குதல் தொடர்பாக பல பேச்சுக்கள் உள்ளன. அர்ஜுனா எம்பி இது தொடர்பாக கருத்து தெரிவித்த போது, ஜனாதிபதி Anura Kumara வின் ஆட்சியில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு நியாயம் கிடைக்குமா என்பது கேள்விக்குறியாகவே காணப்படுகிறது. தற்போது பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளார் மற்றும் அவரின் வாகன சாரதியும் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆனால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவையோ அல்லது கோட்டபாய ராஜபக்சவையோ மைத்ரிபால சிறிசேனவிடமோ இது தொடர்பில் இன்னும் எதுவும் கேட்கவில்லை. அம்பைதான் அவர்கள் கைது செய்திருக்கிறார்களே தவிர அம்பை எய்தவர்களை இன்னும் கைது செய்யவில்லை. அத்துடன் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கை மேலதிக விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் உத்தரவுக்கு அமைவாக குறித்த அறிக்கை இவ்வாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலாளரினால் குறித்த அறிக்கை மேலதிக விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்ட நடவடிக்கை மேற்கொண்டதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் நியாயம் கிடைக்கும் என்பதில் எனக்கு நம்பிக்கை இல்லை, உண்மைகள் கண்டுபிடிக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார்கள். தற்போது நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலில் பல முனை போட்டி இருப்பதால் வாக்குகள் பலமாக பிரிய போகின்றன. ஒரு சபையில் ஒரு கட்சிக்கு ஆட்சி அமைக்க அறுதி பெரும்பான்மை கிடைக்காவிட்டால் ஒன்றுக்கு மேற்பட்ட கட்சிகள் கூட்டணி அமைப்பது ஆட்சி அமைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இது தொடர்பாக தமது சுயேட்சை குழுவின் நிலைப்பாட்டையும் வெளியிட்டுள்ளார் அர்ச்சுனா எம்பி. நாங்கள் ஒரு பொதுவான கொள்கையை வைத்திருக்கின்றோம். கூட்டணி அமைக்க வேண்டிய இடங்களில் தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகளுடன் சேர்ந்து தான் நாங்கள் ஆட்சி அமைக்கின்றோம். அப்படி ஒரு தேவை ஏற்படுமாக இருந்தால் அதில் முன்னுரிமை கொடுக்க போவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய சைக்கிள் கட்சிக்கு தான். அத்தோடு நாங்கள் குறைவான ஆசனங்களை பெற்று அவர்கள் கூடிய ஆசனங்களை பெற்றால் நாங்கள் அவர்களுடன் கூட்டணி சேர்வது தொடர்பான பொது முடிவினை எடுத்துள்ளோம். ஆனால் என்பிபி அரசாங்கத்துடன் சேரப்போவதில்லை என்பதில் தெளிவாக உள்ளோம். இந்த தேர்தல் தான் தெளிவான பதிலை சொல்ல வேண்டும் எனவும் கூறியுள்ளார். இதன் அர்த்தம் வடக்கு கிழக்கில் ஆளும் கட்சியான என்பிபி எந்த ஒரு தொகுதியிலும் அறுதி பெரும்பான்மை பெற முடியாவிட்டால் அவர்களால் ஆட்சி அமைக்க முடியாது. மற்றொரு பக்கத்தில் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் நாட்டில் இடம்பெற்ற உள்நாட்டு போரின் போது ஓடி ஒளிந்து மறைந்திருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தான் இன்று தன்னை ஒரு பெரிய ஒரு விடுதலை போராளி என்று கூறுவதாக குற்றம் சுமத்தியுள்ளார். கிளிநொச்சி பூநகரில் வைத்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் அவர் கூறும்போது, அத்துடன் ஒரு பெரிய போராட்டங்களில் எங்களுக்கு அடிவாங்க தெரியும், ஸ்ரீதரன் போல் ஒளிய மாட்டோம், அனைவருக்கும் தெரியும் இங்கே பெரிய ஒரு போராட்டம் நடைபெற்று கொண்டிருந்தது, அது அனைத்து தமிழ் மக்களுக்கும் அணிதிரண்டு இருந்த காலம். அங்கே எப்போது ஓடி ஒளிந்து மறைந்திருந்த நபர் இப்போதுதான் பெரிய ஒரு விடுதலை போராளி என குறிப்பிடுகின்றார். நாங்களே மக்களுடன் ஒன்று சேர விரும்புகின்றோம், ஆனால் ஒரே கட்சியில் உள்ள ஸ்ரீதரன் ஐயா, நீங்களும் சுமந்திரனும் முதலில் ஒன்று சேருங்கள், தமிழ் மக்கள் ஒன்று சேர்வதை பற்றி அடுத்த கட்டம் பார்த்து கொள்ளலாம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் லஞ்சத்தினை ஜனாதிபதியே மேற்கொள்வதை வன்மையாக கண்டிப்பதாகவும் தேர்தல் ஆணைக்குழு இதற்கு எதிரான நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு லயன்ஸ் வீதியில் அமைந்துள்ள தமிழரசு கட்சியின் காரியாலயத்தில் இடம்பெற்ற அன்னை பூபதியின் நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் கூறுகையில், தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக கீழ்நிலைக்கு இறங்கி ஜனாதிபதி பொய்களை கூறுகின்றார். அவர் தேர்தல் விதிமுறைகளை தானே மீறும் செயற்பாடுகளை முன்னெடுக்கும் நிலையில் மக்கள் அதற்கு எதிராக வாக்களிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.